உம்பளச்சேரி CATTLE FARM YouTube channel நண்பர்களுக்கு வணக்கங்க. நாம் இந்த பதிவில் காண இருப்பது உம்பளச்சேரி இன இருபது மாதங்களான பெருங்கூட்டு பெருவர்க்க கிடேரி கன்றுங்க. இந்த கிடேரி கன்று பார்த்திங்கன்னா இருபது மாதங்கள் ஆகிறதுங்க. சுழி சுத்தமாக இருக்குங்க. எந்த ஒரு கழிப்புச்சிகளும் கிடையாது, எந்த ஒரு குறைப்பழுதும் கிடையாதுங்க. நல்ல குணங்க. ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் பிடிக்கலாங்க. இந்த கிடேரி கன்று பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பால் வர்க்கத்து மாட்டின் வழிங்க. ஒரு பெருங்கூட்டு மாட்டின் கன்று ஒரு வளர்ந்ததுக்கு பிறகு நல்ல ஒரு பெருங்கூட்டு மாடாக நமக்கு கிடைக்குங்க. நல்ல ஒரு ஷோ குவாலிட்டி மாடாக இருக்குங்க. இந்த கன்று பார்த்திங்கன்னா நல்ல ஒரு முக அமைப்பு, கொம்பமைப்பு, உச்சி கொம்பமைப்புங்க. நல்ல ஒரு உச்சி கொம்பமைப்பாக நம்மளுக்கு வளர்ந்து வருங்க. இந்த கிடரி கன்று பார்த்திங்கன்னா இருபது மாதங்கள்லேயே தரமான உடல் அமைப்போடு இருக்குங்க. நல்ல திடமான ஊக்கமான கன்றுங்க. நல்ல ஒரு பெருங்கூட்டு கன்று உம்பளச்சேரி இனத்தில் வாங்கி வளர்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் இந்த கிடரி கன்றை கட்டாயமாக தேர்வு செய்யலாங்க. இந்த கிடரி கன்று இருக்கும் இடம் பார்த்திங்கன்னா உம்பளச்சேரி கேட்டில் ஃபார்ம், நாகப்பட்டினம் மாவட்டம், வேதாரண்யம்ங்க. தொடர்பு எண் பார்த்தீங்கன்னா nine seven five one five eight three eight four ஜீரோங்க. மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி.